அனைவருக்கும் தினம் ஒரு தகவல் சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஷட சீதி புண்ணிய காலம். நாளைக்கு மார்கழி மாதம் முதல் நாள் பிறக்குது. மார்கழி மாதம் முதல் நாள் தான் இந்த சிவனை வழிபடுவதற்கு உகந்த ஒரு காலம்னு சொல்லப்படுது. பொதுவாகவே எல்லாருக்குமே இப்போ சமீபத்தில் விஷ்ணுபதி புண்ணிய காலம் எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி தாங்க வருடத்தில் மொத்தம் 4 நாட்கள் மட்டுமே வரக்கூடிய இந்த ஷடசீதி புண்ணிய காலத்தில் சிவனை நம்ம யார் ஒருத்தங்க வழிபடுறோமோ நிச்சயமாக கேட்கும் வரங்கள் எல்லாமே நடக்கும். நம்ம நினச்ச காரியங்கள் எல்லாம் சிவனுடைய அருளாலே கை கொடுக்கிறது தான் ஐதீகம். அப்படிப்பட்ட மிக மிக முக்கியமான ஒரு பதிவு தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். தமிழ் மாதங்கள் மொத்தம் 12. இதில் ஒவ்வொரு 4 4 மாதங்களையுமே நம்முடைய 3 தெய்வங்களுக்கு பிரம்மா, சிவன், விஷ்ணு இந்த முப்பெரும் தெய்வங்களுக்கு தனித்தனியாக அந்த வழிபாடுகளை வகுத்து வச்சுருக்காங்கங்க. இதில் நமக்கு ஷடங்கன் அப்படின்னாலே சிவபெருமான். சிவனுக்கான மாதங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா ஆனி மாதம், புரட்டாசி மாதம், மார்கழி மாதம், பங்குனி மாதம். இந்த மாதங்கள் பிறக்கக்கூடிய நேரம் தான் நமக்கு ஷடசீதி புண்ணிய காலம். அப்படி நாளைய தினம் நமக்கு வந்திருக்கக்கூடிய அந்த ஒரு காலம் என்னன்னு கேட்டிங்கன்னா மார்கழி மாதத்துடைய முதல் நாள் ஷடசீதி புண்ணிய காலமாக அனுஷ்டிக்கப்படுது. இதே மாதிரி தான் பகவான் விஷ்ணுக்கான மாதங்கள் வைகாசி, ஆவணி, கார்த்திகை, மாசி. இந்த மாதங்கள் பிறக்கக்கூடிய நேரம் தான் நமக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலமாக இருக்குது. அதே மாதிரி தான் பிரம்மாவுக்கான அந்த உரிய மாதங்கள் சித்திரை, ஆடி, ஐப்பசி, தை. இது விஷுவகன் அப்படின்னு பிரம்மாவுக்கான அந்த வழிபாட்டுக்கான ஒரு மாதமாக நமக்கு அனுஷ்டிக்கப்படுது. இப்படி வருடத்தில் 4 முறை மட்டுமே வரக்கூடிய இந்த ஷடசீதி புண்ணிய காலமானது நமக்கு சிவன் சக்தி வழிபாட்டுக்கு ஒரு உரிய நாளாக அனுஷ்டிக்கப்படுதுங்க. சித்தர்களுடைய வழிபாடு, ஞானிகளுடைய அருள் நமக்கு பெற்றுத் தருவதற்கான ஒரு அற்புதமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. நாளைக்கு வந்திருக்கக்கூடிய மார்கழி மாதத்துடைய முதல் நாள் ஷடசீதி புண்ணிய காலம். இந்த நாளில் நம்ம சிவனுடைய வழிபாடுகள் பண்ணுறது, சிவனுடைய பாடல்கள் படிக்கிறது, ஸ்லோகங்கள் சொல்கிறது, அப்படி சிவனுடைய அந்த நாமம் அப்படி சொல்லிக்கிட்டே அந்த இறை நாமத்திலே ஒரு தியானத்திலே நம்ம நாளை தினம் முழுக்க இருக்கிறதுங்கிறது ரொம்ப விசேஷம். உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறவங்க, ஏன்னா நாளைக்கு மார்கழி மாதம்ங்கிறனால நிறைய பேர் காலைல பிரம்ம முகூர்த்தம் அந்த கோவிலுக்கு எங்கேயாவது போகிறது, அந்த விசேஷமான கோவில்களுக்கு போகின்ற பழக்கங்கள் இருக்கும். அப்படி சிவன் கோவில்களுக்கு உங்களுக்கு போக முடியும் அப்படின்னா தாராளமாக சிவனுக்கு வில்வ இலைகள் வாங்கி கொடுத்து அர்ச்சனைகள் பண்ணுறதுங்கிறது நமக்கு நல்லதொரு ஒரு முன்னேற்றத்தையும் உயர்வையும் கொடுக்குங்க. இதில் குறிப்பிட்ட ஒரு 4 ராசிகள், ஏன்னா இந்த 4 ராசிகள் சிவபெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிரியமான ராசிகள். மேஷம், கடகம், கன்னி, கும்பம். இவங்க கண்டிப்பாக நாளைய தினம் சிவன் சக்தி வழிபடுறதுங்கிறது கூடுதலான விசேஷம். ஏன்னா இப்படி இந்த ராசிக்காரவங்க போய் நாளைய தினம் சிவனை நம்ம வழிபட்டோம்னா நமக்கு நல்ல ஒரு ஆற்றல், உத்வேகம், மனமகிழ்ச்சி, சந்தோஷம் இது எல்லாமே கிடைக்குங்கிற ஐதீகம் இருக்குது.
நாளைய தினம் நிச்சயமாக கோவிலுக்கு போய் அர்ச்சனைகள் ஆராதனைகள் பண்ணுறது ரொம்ப விசேஷம். முடிஞ்சால் சுவாமி கோவிலுக்கு வந்து நம்ம வந்து நெய் தீபங்கள் ஏற்றி வழிபடலாம். அப்படி முடியாதவங்க வீட்டில் தான் இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க வீட்டில் உங்களுடைய சிவனுடைய அந்த படத்துக்கு முன்னாடி படமோ சிலையோ எது இருந்தாலுமே 2 வில்வ இலைகள் சமர்ப்பிக்கிறது, இல்லாட்டி என்ன பூக்கள் இருக்கோ வச்சுட்டு நம்ம நெய் அல்லது நல்லெண்ணெய் விட்டு ஒரு தீபம் மட்டும் ஏற்றிட்டு உங்களுக்கான ஏதாவது ஒரு மந்திரங்கள், ஏதாவது ஒரு வழிபாட்டு முறைகள் நாளை தினம் நீங்கள் செய்யுங்க. ஏன்னா இந்த நாளில் நம்ம வைக்கக்கூடிய சிவன் சக்தி கிட்ட வைக்கக்கூடிய எந்த விதமான கோரிக்கைகளும் அடுத்து வரக்கூடிய 3 ஷடசீதி புண்ணிய காலத்துக்குள்ள நிச்சயம் நிறைவேறுங்கிறது தான் நமக்கு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள ஒரு விதி. அதனால தான் இந்த நாளில் நம்ம இது மாதிரி சின்ன சின்ன வழிபாடுகள் ஒரு தீபம் மட்டும் ஏற்றி வச்சுட்டு நம்ம சிவாய அப்படிங்கிற அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை நம்ம சொல்லி உங்களுக்கு என்ன வேணும் வாழ்க்கையில், என்ன தேவையோ என்ன கஷ்டங்களோ அந்த ஒரே ஒரு பிரச்சனைகள் மட்டும் நீங்கள் சிவன்கிட்ட நாளைக்கு சமர்ப்பிச்சு பாருங்கள். நிச்சயமாக நம்ம வேண்ட விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க. அதே மாதிரி பித்ருக்களுக்கு ஏதாச்சும் நாளைய தினம் தர்ப்பணம் பண்ணால் பித்ருக்களுடைய ஆசீர்வாதங்கள், அவர்களுடைய உதவிகள் எல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி திரு அப்படின்னு தொடங்குகின்ற ஏதாவது சிவன் கோவில் உங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கிறது, உங்கள் சின்ன சின்ன கோவில்கள் ஏதாவது இருக்குன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி உள்ள கோவிலில் போய் நம்ம வழிபட்டு வரதுங்கிறது ரொம்ப விசேஷமான பலனை கொடுக்கும். ஏன்னா சிவபெருமான் தான் நம்ம கடவுள்களுக்கு எல்லாமே கடவுள், தேவர்களுக்கு எல்லாமே தேவர். அப்படிப்பட்ட மகேஸ்வரனை இது மாதிரி வரக்கூடிய ஷடசீதி புண்ணிய காலத்தில் அந்த சிவனுக்கான அந்த மாதத்தில் நம்ம வழிபட்டு நம்மளுடைய வாழ்க்கைக்கு என்ன வேணுமோ கேட்டால் நிச்சயமாக சிவனுடைய அருளால் நமக்கு எல்லாமே பரிபூர்ணமாக கிடைக்குங்க. நாளை தினம் நமக்கு வேண்டிய வரங்களை எல்லாம் தரக்கூடிய அற்புதமான சிவ மந்திரம் மவ சிவ. இந்த மந்திரம் நிறைய பேருக்கு தெரியும், இருந்தாலும் தெரியாதவங்க வந்து பயன்பெறட்டுமேன்னு தான் சொல்கிறோம். ஏன்னா இந்த ஒரு நான்கெழுத்து மந்திரத்தை நாளைய தினம் நீங்கள் முழுக்க முழுக்க மவ சிவ அப்படிங்கிற மந்திரத்தை அப்படியே ஒரு தியானம் மாதிரி, மெடிடேஷன் மாதிரி நீங்கள் உட்காந்து பூஜை அறையில் இல்லாட்டி எப்போ எங்கெல்லாம் நீங்கள் நம்ம ஒர்க் பண்ணுறோம், ஃப்ரீயாக இருக்கோமோ அந்த நேரத்துலலாம் மனசுக்குள்ளே இந்த நாமத்தை நீங்கள் ஜெபிக்க ஜெபிக்க என்ன விஷயத்துக்காக நீங்கள் வேண்டிக்கிட்டு இந்த ஒரு மவசிவ சொல்கிறீங்களோ கண்டிப்பாக சிவபெருமான் உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றுவார். அதனால் கூடுதலாக இந்த ஒரு மந்திரத்தையும் நாளை தினம் நீங்கள் சொல்லி வழிபடுங்க. நிச்சயம் சிவனுடைய அருளாலே உங்கள் வாழ்க்கைக்கு எல்லாமே நல்லபடியாகவே நடக்குங்க. இந்த பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.